வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவலை உங்களுக்கு பதிவு செய்வதில் எனக்கு ஓர் மகிழ்ச்சி. சாந்தலட்சுமி என்கின்ற நபர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சாந்தி மற்றும் சாந்தலட்சுமி ஆகிய இரு பெயர்களும் ஒரே நபரை குறிக்கும் பெயர்தான் என ஒரு சான்றிதழை பதிவு செய்து தருமாறு தாசில்தார் சேத்பட்டு சென்னை முப்பத்தொன்று அவர்களுக்கு மனு செய்கிறார். அந்த மனுவை ஏற்று தாசில்தார் இரு பெயர்களையும் பதிவு செய்து வழங்கப்படுகிறாரா என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க, அந்த தீர்ப்புடைய முழு விஷயங்களை வாசிக்கிறேன், பார்க்கலாம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு திரு நீதியரசர் எம் தண்டபாணி அவர்களால் வழங்கப்பட்ட தீர்ப்பு தான் இது. மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாந்தலட்சுமி. எதிர் மனுதாரர் பார்த்தீங்கன்னா தாசில்தார் சேத்பட்டு சென்னை முப்பத்தி ஒன்று. இரண்டாவது எதிர் மனுதாரராக பார்த்தீங்கன்னா வருங்கால வைப்பு நிதி ஆணையர் பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அம்பத்தூர் சென்னை முப்பத்தி ஏழு. இந்த இரு நபர்கள் மீது தான் எதிர்கொண்டு ஒரு வழக்கு டபிள்யூபி வழக்காக பதிவு செய்யப்படுகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அந்த வழக்கில் என்ன காரணத்திற்காக இந்த மனுவை அவர் தாக்கல் செய்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பின் இரநூத்தி இருபத்தி ஆறாவது பிரிவின் கீழ் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ரிட் ஆஃப் மேண்டமஸ் வழங்க வேண்டி இங்குள்ள முதல் பிரதிவாதிக்கு சாந்தி மற்றும் சாந்தலட்சுமி ஆகிய இரு பெயர்களும் ஒரே நபரை குறிக்கும் சான்றிதழ் வழங்குமாறு கட்டளையிடுகிறது. அதாவது மனுதாரர் பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேதியிட்ட பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் மனுதாரரை குறிப்பிடுகிறார். இரண்டாவது பிரதிவாதியிடமிருந்து வருங்கால வைப்பு நிதியை பெற வேண்டும். மனுதாரர் தரப்பில் திரு ஜி பிரபாகரன் வழக்கறிஞரும், பதில் அளிப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா திரு கே எம் டி முகிலன் கூடுதல் அரசு ஆர்ஐக்கான வாதியாக வாதாடுகிறார்கள். அந்த வாதாடப்பட்ட விஷயத்தை அடிப்படையாக கொண்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த உத்தரவில் ரெட் மனு முதல் பிரதிவாதிக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இங்கு பிரதிவாதி சாந்தி மற்றும் சாந்தலட்சுமி ஆகிய இரு பெயர்களும் ஒரே நபரை குறிக்கும் சான்றிதழ் வழங்க வேண்டும். அதாவது அங்குள்ள மனுதாரர் பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேதியிட்ட பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் இரண்டாவது பிரதிவாதியிடமிருந்து வருங்கால வைப்பு நிதியை பெற முடியும். ரெண்டு, மனுதாரர் பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று எதிர் மனுதாரரிடம் இருவரின் பெயர்களையும் குறிப்பிடும் சான்றிதழ் வழங்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தாலும் சாந்தி மற்றும் சாந்தலட்சுமி ஆகியவை ஒரே நபரை குறிக்கின்றன அதாவது இங்குள்ள மனுதாரர் முதல் பிரதிவாதி தாசில்தாருக்கு சான்றிதழ் வழங்க அதிகாரம் இல்லை. மூணு, அதன்படி இந்த ரிட் மனு சட்டத்திற்கு தெரிந்த முறையில் தீர்வு காண மனுதாரருக்கு சுதந்திரமாக தள்ளுபடி செய்யப்படுகிறது, செலவுகள் இல்லை என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அந்த தீர்ப்பு பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வழங்கப்பட்டது. அந்த டபிள்யூபி வழக்கு எண் பார்த்தீங்கன்னா பத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தீர்ப்பு வழங்கப்பட்டது பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகும். என்ற, என்கின்ற என்ற சொல்லை பயன்படுத்தி இரு பெயர்கள் பதிவு செய்யலாம் என்பதற்கான ஆதாரமாக பிறப்பு இறப்பு பதிவாளர் வட்டாட்சியர் அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதற்கான வீடியோவை நான் இதன் பின் நான் பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருக்குமே ஆனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.